Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் Amit Shah அவர்கள் நாளைக்கு தமிழகம் வரதா ஒரு செய்தி வந்திருக்குது.
சார் வணக்கம் சார்.
தொடர்ச்சியாக வந்துட்டு அதிமுகவினர் போயிட்டு டெல்லியில் போய் Amit Shah வை பார்த்துட்டு வந்தாங்க. இப்போது Amit Shah வந்து தொடர்ச்சியாக இப்போ அண்மை காலங்களே ரெண்டாவது முறையாக தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னு பார்க்கும்போது அந் அன்னைக்கு நாள் முழுக்கவே பல்வேறு தலைவர்களை சந்திக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்காக சொல்கிறாங்க. இதில் அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? கூட்டணி உறுதிப்படுத்துறதுக்காக தான் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராரா?
இல்லை, கூட்டணி வந்து ஏற்கனவே அது உறுதிப்பட்டு விட்டது என்பது என்னுடைய கருத்து. அன்றைக்கி Amit Shah என்றைக்கு அவர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினாரோ, எடப்பாடி மற்றும் கேபி முனுசாமியெல்லாம் கூப்பிட்டு பேசினாரோ, அன்றைக்கி இரவே ஒரு ட்வீட் ஒன்று போட்டார், என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் வரும்ன்ட்டு. அன்றைக்கே வந்து கூட்டணி முடிவாகி விட்டது.
ஆனால் அதை அதிமுக வெளிப்படுத்தவே இல்லையா சார்?
ஆமாம், அதிமுக வெளிப்படுத்துறால அவங்களுடைய டிமாண்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு டிமாண்ட் அவங்கக்கிட்ட இருக்குது. அதுக்கான பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வரல.
என்ன டிமாண்டு சார்?
அதாவது Annamalai யை நீக்கணும், அப்புறம் வந்து ஓபிஎஸ் சசிகலா விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அது எங்கள் கட்சி விஷயம். மூணாவது நான் சிஎம் கேண்டிடேட்டை நான் அனௌன்ஸ் பண்ணணும். இதுதான் மூணு தான் அவங்க சொன்னது. சீட்டு விஷயம்லாம் வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூணுத்துக்கு நீங்கள் ஃபார்மலாக ஒத்துனீங்கன்னா நாங்களும் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிடணும்னு தான் அவங்க சொன்னாங்க.
இப்போ கிட்டத்தட்ட அந்த மூணு டிமாண்ட்லேயுமே ஓரளவுக்கு சரியான போ மாதிரி தானே இருக்கு.
இல்லை, அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அந்த ஓபிஎஸ் சசிகலா விஷயத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் எடப்பாடியை ப்ரெஷர் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு தான் செங்கோட்டையனை தூண்டி விட்டு ஒரு ட்ராமா நடத்திட்டு இருக்காங்க bjp. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து எடப்பாடி ஒன்றும் எடப்பாடி கவலைப்பட்ட மாதிரி தெரியல. ஆனால் அவர் வந்து வருத்தப்படுறாரே தவிர செங்கோட்டையனை தேவையில்லாமல் தூண்டி விட்றாங்க. ஏதோ செங்கோட்டையன் தனியாக ஒரு ப்ளே பண்ணுற மாதிரியோ, அதிமுக அவருக்கு ஏதோ தனியாக ஒரு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரியும் அவர் ப்ளே பண்ணுறாருல்ல இப்போது, அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு. அதாவது கட்சின்றது வந்து எடப்பாடி பின்னாடி இருக்குது, அது கட்சி வந்து செல்வாக்கோடு இருக்காங்கன்னா செல்வாக்கோட இல்லை. அது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே ஏழு இடத்துல டெபாசிட் ஆயிருந்தால் நம்ம பார்த்தோம். ஆனால் ஒரு தேர்தலை நோக்கி போகும்போது இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்டு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு அந்த கட்சியில் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து பாஜக கூட்டணி வேண்டான்னு நினைக்கிற கேபி முனுசாமி கூட தவெக கதவு மூண்ட உடனே சரி நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம பாஜகவோட போகணுன்ட்டு சி வி சண்முகமும் கேபி முனுசாமினா பாஜக சைடு போகலான்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தாங்க. ஸோ தேர்தலை நோக்கி போகும்போது இந்த மாதிரி ஒரு கட்சி ஒற்றுமையாக போகணும், ஏற்கனவே பலவீனமாக இருக்கிற கட்சி இந்த செங்கோட்டையன் ஃபேக்டர்னால் இன்னும் கொஞ்சம் சலசலப்பு உண்டாகி அது இன்னும் மக்கள் மத்தியில் வந்து பார் மக்கள் பார்வையில் வந்து இன்னும் பலவீனமாக காட்சி அளிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் நிர்வாகிகள் மத்தியில் இருக்குது.
அப்படி காட்சி அளிக்கக்கூடாதுன்னா செங்கோட்டையனை சந்திச்சு பேசக்கூடிய முதலாள எடப்பாடி தானே இருந்திருக்கணும்.
ஆமாம், எடப்பாடி
ஆனால் செங்கோட்டையன் தனி தன்னிச்சையாக தானே செயல்பட்டுட்டே இருக்காரு.
எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவர் சமாதான தூதெல்லாம் விட்டுட்டார் சார். வேலுமணி மூலமெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டார். ஆனால் வந்து தொடர்ந்து வந்து செங்கோட்டையன் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து அவரை வந்து ஒரு முக்கியமான இடத்துல உட்கார வச்சு அவரை கன்சல்ட் பண்ணணும், முடிவெடுக்கும் போது அவரை கேட்கணும், இந்த மாதிரி பாஜக ஆட்களை பார்க்க போகிறோம்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு மூத்த தலைவர்ன்ற முறையில் தனக்குரிய மரியாதை மதிப்பெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அது இந்த குரூப்பு கொடுக்க மாட்டேங்குது, எடப்பாடி வேலுமணி குரூப் கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா கட்சி அவங்ககிட்ட இருக்குது, எம்எல்ஏக்கள் அவங்க பின்னாடி இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்க பின்னாடி இருக்காங்க. அது தற்சமயத்துக்கு அவர் பின்னாடி எடப்பாடி விட்டு வரத வரா மாதிரி யாரும் தெரியல.
இருபத்தாறு தேர்தலில் அதிமுக தோல்வி அடைஞ்சது வச்சுக்கோங்க, அப்போ எடப்பாடி தலையை காவு கேட்பாங்க இவங்கெல்லாம். அப்போ அப்போ அதுக்கப்புறம் பொறுமையாக இருக்க மாட்டாங்க. ஸோ அது போருக்கு போகும்போது தளபதிக்கு தளபதியை மா தளபதியை மாற்றுறதோ இல்லை தளபதிக்கு வந்து குடைச்சல் கொடுக்குறதோ, அப்போ போரில் இருக்கிற படை வீரர்கள் எப்படி அதை விரும்புவாங்க? அந்த மாதிரி தான் கட்சியும் இருக்குது. ஆக்சுவலாக கட்சி வந்து இருபத்தாறு எலெக்ஷன் நோக்கி போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து ஏதோ உங்களுக்கு எடப்பாடி மேலே உங்களுக்கு வருத்தம் இருக்கலாம், அது நியாயமான வருத்தம் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் எல்லாரையும் போய் பார்க்குறது, ஏதோ எடப்பாடிக்கு எதிராக தான் ஏதோ ஒரு அவருக்கு பின்னாடி அவருக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்காக சில வேலைகள் செய்கிற மாதிரியான தோற்றத்தை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? உடனே அது ஒரு வதந்தியை கிளப்பி விடுறது, எடப்பாடி சிஎம் கேண்டிடேட் கிடையாது, செங்கோட்டையன் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்லாம் கிளப்பி விடுறது, அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். அது எடப்பாடியை பிடிக்காதவங்களும் கிளப்பி விடுற ஒரு விஷயமா வச்சுக்கலாமே. அதுக்கு நீங்கள் உடன்பட்டு போகிறீங்க இல்லையா செங்கோட்டையன், அது வந்து பாஜக அதுக்கு இடம் கொடுக்குது இல்லையா? அது பாஜகவுக்கே பேக் ஃபயர் ஆகும். அது ஆக்சுவலாக பாஜக அதிமுகவோட கூட்டணிக்கு போகிறதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்க. அப்போ அந்த கட்சி ஓரளவுக்கு பலமாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அது இன்னும் பலவீனமாக தான் போகும். அது பாஜகவுக்கே நல்லது இல்லை.
அதை தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க.
ஆ விரும்ப மாட்டாங்க. ரெண்டு கட்சி தொண்டர்களும் விரும்ப மாட்டாங்க. இந்த கட்சி தொண்டர் ஏன் நீ தான் எங்கள் கூட கூட்டணிக்கு வர, ஏன் எங்கால தூண்டி விட்டுன்னு இருக்க, அவர் பாட்டுக்கு பேசாமல் இருக்காரு, நீ எதுக்கு சந்திக்கிற தேவையில்லாமல்? அவரை தனியாக சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? இன் what way is அவர் என்ன பொசிஷனில் இருக்கார் அதிமுகவில், அவரை ஏன் நீங்கள் தனியாக சந்திக்கிறீங்க? அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கலாம், அது வேறு விஷயம். அவரை தனியாக சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் பாலிசி லெவலில் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்காரா? இல்லையே. அப்போ நீங்கள் அவரை தனியாக சந்திக்கிறீங்க? அப்போ எடப்பாடிக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்காக இல்லை, இவர் வந்து எடப்பாடி வந்து ஒரு டிமாண்டை வச்சிருக்காரு, ஓபிஎஸ்ஸை சேர்க்கணுன்ற டிமாண்டை, அதை அவர் முடியாதுன்னு சொல்கிறதுனால பத்தியா இவர் மூலமாக நான் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்களா? அப்படி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா கட்சி எப்படி ஒரு நிலைமையிலையுமே வந்து தற்சமயத்துக்கு எடப்பாடி பின்னாடி தான் இருக்கும். அதுலேருந்து யாரும் போகிறதுக்கு விரும்பலை. நீங்கள் சின்னத்தை வச்சு வேணால் பயமுறுத்தலாம், பட்டு எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்கார். சின்னத்தை கூட நம்ம கோர்ட் மூலமாக வாங்கிக்கலாம். பல கோர்ட்டில் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக தான் தீர்ப்புகள்லாம் வந்திருக்கு. அதனால் அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு அவர் நினைக்கிறார். என்ஃபோர்ஸ்மெண்ட் ரொம்ப ப்ரெஸ் பண்ணால் என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸே சந்திக்க ரெடியாக இருக்குன்னு கூட சொல்லுவார். அந்த மாதிரி லெவலுக்கு கூட அவர் போயிடுவார். அதனால் பாஜகவும் ரொம்ப வந்து எடப்பாடியை வந்து கழுத்தை பிடிக்கிறதுக்கு விரும்பலை. ஆனால் அதே சமயம் செங்கோட்டையனை அவங்க தூண்டி விடுறது வந்து சரியான காரியம் கிடையாது. செங்கோட்டையனை தூண்டி விடுறது கூட்டணி வச்சுக்க போகிற கட்சியில் இருக்கிற பிரமுகர்களுக்கு ஒரு அதிருப்தியை கொடுக்குற ஒரு விஷயம். அதனால் செங்கோட்டையன் அவர் கட்சியோட பிரச்சனையை கட்சி தலைவர்களோடு சேர்ந்து பேசி தீர்மானிக்கணுமே தவிர தனியாக போய் தனி ரூட் எடுக்கக்கூடாதுன்னு. தனி ரூட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு உங்கள் பின்னாடி யார் வருவா சொல்லுங்கள்? ஓபிஎஸ் முன்னாடி எத்தனை பேர் போனாங்க சார்? யாருமே போகல. இப்போ தனி வரமாக நிற்கிறாரு. உங்கள் பின்னாடி எத்தனை பேர் வருவாங்க? ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, எடப்பாடி ரொம்ப பெரிய கிரேட் லீடர், அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படிலாம் கிடையாது. இப்போ இருக்கிற பொசிஷனில் கட்சி அவர் பின்னாடி இருக்குது.
கட்சி பின்னாடி இருக்கு.
இப்போ இருக்கிற பொசிஷனில் எந்த ஒரு ஃபர்தராக பிளவோ பிரச்சனையோ வேண்டான்னு கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. தேர்தலை ஒரு இப்போ இருக்கிற ஒற்றுமையோட சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் போய் நீங்கள் ஒரு குளத்துல வந்து ஒரு கல்லறிக்கு எதுக்கு போட்டு கலக்கிறீங்க தேவையில்லாமல்? அதை அவங்க விரும்பலை ஆக்சுவலாக. அதனால் பாஜக பண்ணுறது தவறான காரியம். ஸோ amit shah வந்து வரது வந்து கண்டிப்பாக வந்து இந்த இவர் நம்ம Annamalai யோட பதவியை பிடுங்கிட்டு தான் அவர் வருவார்னு என்னோட கருத்து.
கண்டிப்பா அது ஒரு தகவலாக தான் சொல்லப்படுது. இப்போ Annamalai யோட ஸ்டாண்ட் என்னவாக தான் சார் இருக்குது?
அந்த விஷயத்தை பண்ணிட்டாருன்னா தமிழ்நாடு Chennai க்கு வந்தால் அவர் வந்து எடப்பாடி சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் பிரதமர் வந்தபோது சந்திப்பாரான்னு கேள்வி கேட்டாங்க. பிரதமர் வந்து நிச்சயமாக அந்த கூட்டணி போன்ற விஷயங்களை அவர் கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. அவர் வந்தால் நமஸ்தே சொல்லிட்டு ஒரு புக்கே வாங்கிப்பாரே தவிர மற்றபடி அவர் ஒன்றும் பேச மாட்டார். எல்லாம் amit shah தான் முடிவு பண்ணி அவர்கிட்ட சொல்லுவார், அவர் ஓகே பண்ணுவார் வச்சுக்கோங்களேன். ஆனால் amit shah கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ amit shah நாளைக்கு வரும்போது ஏதாவது ஒரு முடிவோடு வரணும். அவர் Annamalai நீக்கிட்டோன்ற முடிவோடு வந்தார்னா, இல்லை நீக்கிறோன்ற முடிவோடு வந்தார்னா, இன்றைக்கி நைட்டு ஒரு விட அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் வரலாம்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. வந்தால் நயினார் நாகேந்திரனுக்கான வாய்ப்புகள் கிடைக்குன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்போ தான் வந்து இவர் வாயை திறப்பார். யார்? எடப்பாடி வாயை திறப்பார். Amit shah வை சந்திக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களோ அப்போ தான் அவர் முடிவு எடுப்பார்.
இப்போ ஆல்மோஸ்ட் nainar nagendran அவருடைய இடம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதுன்னு நம்ம பார்க்கலாமா? ஏன்னா ராமேஸ்வரம் மேடையில் வந்துட்டு nainar nagendran மே மேடையில் இருக்காரு, annamalai கீழே இருக்காரு அப்படின்னும் போது அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அது வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தலைவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறான்னு பார்க்கலாமா, இல்லை அடுத்த தலைவர் இவர் தான், இவருக்கான முக்கியத்துவத்தை நான் கொடுக்குறேன்னு பார்க்கலாமா?
இல்லை, அதாவது வந்து அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கார்ல, ஸோ அதனால் அந்த அடிப்படையில் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறதுனால அவருக்கு இடம் கொடுத்துக்கலாம். annamalai மக்கள் பிரதிநிதி கிடையாதுல்ல, அவர் எம்எல்ஏ கிடையாது. அதனால் வந்து அங்கே மேடையில் வந்து பெரும்பாலும் எல்லோரும் மக்கள் பிரதிநிதி தான். ராஜகண்ணபுரம் உட்காந்துருந்தார், அவர் தங்கம் தென்னரசு உட்காந்துருந்தார், அப்புறம் லோக்கலில் இருக்கிற அந்த தர்மர் கூட இவர் கூட உட்காந்தாருன்னு நினைக்கிறேன், அந்த எம்பிக்கள்லாம் கூட உட்காந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து மக்கள் பிரதிநிதி இந்த முறையில் நயினார் நாகேந்திரனுக்கு இடம் கொடுத்துருக்கலாம். பட் அது வந்து அவருக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் தான், அதில் சந்தேகம் கிடையாது.
அது வந்து பிஎம் ஆஃபீஸ்லேருந்து கடைசியாக வந்த கால்னு வேற ஒரு செய்தி இருக்கு.
அதாங்க அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்குறது தான். அந்த பிரதமரோட மேடையில் யார் யாரை உட்கார வைக்கிறதுன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குது. ஆக்சுவலாக அந்த புரோட்டோகாலை வந்து செக்யூரிட்டி அப்ரூவ் பண்ணணும், பிஎம் ஆஃபீஸ் அப்ரூவ் பண்ணணும், அதெல்லாம் அப்ரூவ் பண்ண தான் அது ஓகே ஆகும். பிரதமர் மேடையில் யார் இருக்காங்கன்றதே முக்கியம், அவங்க பின்னணி முக்கியம்.
இல்லை சார், மற்ற மற்ற நிகழ்ச்சியில கூட Annamalai லாம் மேடையில் கலந்துருக்கிறார் இல்லையா?
ஆமாங்க, கட்சி மேடையில் கலந்து பாருங்க. அவருக்கு பாரதிய கட்சி ஜனதா கட்சியோட தமிழக தலைவராக இருக்கார், கலந்துப்பார். அரசு விழாக்களில் கலந்துக்கிறதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல, அந்த மேடையில் யார் உட்காருறதுன்னு security clearance, P M office clearance எல்லாம் வேணும். அதனால் வந்து அது பிஎம் கடைசி நேரத்தில் கிளியர் பண்ணியிருப்பார் nainar nagendran. அது ப்ராபப்ளி nainar nagendran கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் தான், அது முக்கியத்துவத்தை தான் நான் உணர்றேன் நான். ஆனால் nainar nagendran விஷயத்தில் பாஜகவில் ஒரு ரெண்டு விதமான ஃபீலிங் இருக்குது. கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து அவங்க தேவேந்திர குல வேளாளரோட ஓட் பேங்கை ஓரளவுக்கு க கட்டமைச்சிருக்காங்க. எப்படின்னா அந்த ஏழு சின்ன சின்ன ஜாதிகளை சேர்த்து தேவேந்திர குல வேளாளர்னு பேர் கொடுத்ததெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்கள பட்டியல் இனத்துலேருந்து எடுக்கலை, அந்த முக்கியமான விஷயம் பண்ணலை. ஆனால் அந்த பேர் கொடுத்துருக்காங்க, ஏழு சின்ன சின்ன ஜாதியை வந்து தேவேந்திர குல பள்ளர் அது மாதிரி ஏழு சின்ன சின்ன ஜாதி சேர்த்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அது வந்து அது கொடுத்தது மூலமாக அந்த அந்த கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு ஓட் பேங்க்கை கொஞ்சம் எடுத்திருக்காங்க பாஜக. இப்போது தேவேந்திர குலத்துக்கும் முக்க முக்குலத்தோருக்கும் என்றைக்குமே ஒரு எலியும் பூனையுமான உறவு தான் அங்கே இருக்குது. அதனால் நயினார் நாகேந்திரனை போட்டால் தேவேந்திர குல வேளாளரோட ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு பார்வை பாஜகவில் இருக்குது.
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சார், இப்போ நை nainar nagendran வந்து ஏடி ஏடிஎம்கே பேக்ரவுண்ட்லேருந்து வராரு. அப்படி இருக்கும்போது இவரை தலைவராக போடும்போது அங்கே வந்து நெகோசியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்ல, அப்படி பாஜக யோசிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக சார், அவர் தெரிஞ்சவராக இருப்பாங்க, எல்லாருமே ஒன்றா பழகினவராக இருப்பாங்க. அதனால் வந்து பேச பேச்சுவார்த்தைகள்லாம் ஈஸியாக இருக்கும். Annamalai வந்து ரொம்ப எடப்பாடியோட ரொம்ப ஒரு இதை வளர்த்துட்டார், முரண்பாடுகளை நிறையா வளர்த்துட்டார், ஒரு இதை வளர்த்துட்டார், ரெண்டு ஒரு வெறுப்பை வளர்த்துட்டார். அண்ணாவை பற்றி பேசினது, ஜெயலலிதாவை பற்றி பேசினது, எவ எடப்பாடியை பற்றியே அவர் ஒரு தற்கூரின்னு பேசினது. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கும் அவருக்கும் எடப்பாடிக்குமான அந்த இடைவெளி அதிகரிச்சிருச்சு. ரெண்டு பேரும் ஒரே கொங்கு நாடு ஏரியாவாக இருக்கிறதுனால ஒரே ஏரியாவில் ரெண்டு பேரும் வளர்கிறாங்க இல்லையா? ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வளர்றது இன்னொருத்தருக்கு பிடிக்காது ஆக்சுவலாக வந்து. அதனால் Annamalai அடுத்த கட்சியில் இருந்தால் கூட அவர் வளர்றது இவருக்கு பிடிக்காது, இவர் வளர்றது அவருக்கு பிடிக்காது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஒரு பிரச்சனை வந்தவுடனே சரி அவரை கைட்டி விடுறது பெட்டர்னு இவரும் இவர் Annamalai மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு. அதாவது அதிமுகவோட கூட்டணியே வேண்டான்றதுக்கு பல பல முயற்சி எடுத்து பார்த்துட்டார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டாக போடக்கூடாதுன்றதுக்காக முயற்சி எடுத்துட்டார். அதுக்காக பெரிய பெரிய புள்ளி உரங்கள்லாம் கொண்டு போய் கொடுத்தாரு. Amit Shah சொல்லிட்டார், உன் புள்ளி உரத்தெல்லாம் தூக்கி அந்த சைடு வெய்யு, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி உன் புள்ளி உரத்தை பார்த்தா நாங்கள் தனியாக நின்னோம், ஒரு இடத்த கூட வாங்கலை, அதனால் கொஞ்சம் அதெல்லாம் வச்சுட்டு நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாரு. இப்போது கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா அவருடைய மாற்றம் உறுதி அப்படின்ற விஷயம் வந்திருக்கு. அதனால் மாற்றம் உறுதின்ற போது அடுத்தது நாங்கள் nainar நாகேந்திரனுக்கான வாய்ப்புகள் அதிகமாச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு நாளைக்கு Amit Shah வரும்போது Amit Shah அனௌன்ஸ் பண்ணுவாரா, இல்லை டெல்லியிலேருந்து அவர் வரத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டு வருவாரா, இன்றைக்கி ராத்திரி ஒரு லேட் நைட் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வரலான்ற ஒரு பேச்சு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அது எப்படி வருதுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும் ஆக்சுவலாக.
அடுத்ததாக இப்போ பாஜகவிலேருந்து பேசு பொருளாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Annamalai யும் சீமானும் தொடர்ந்து வந்து கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்கிறாங்க, அடிக்கடி சந்தித்து பேசுகிறாங்க, இப்போ நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம். ஏற்கனவே இப்போ ஒரு கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தோட ட்ரைலர் வந்து வெளியிட்டிருந்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிட்டிருந்தாங்க. பிஜேபியோட பிஜேபி தலைவர்கள் வந்து சீமான் ப்ரைஸ் பண்ணி பேசுறதாகட்டும், இப்போ எஸ்ஆர்எம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு Annamalai வந்துட்டு சீமானை வந்துட்டு ஒரு தளபதியாக பார்க்குறேன் அப்படின்னு பேசுறதாகட்டும், அப்புறம் சீமானை வந்துட்டு பாஜகவை ஒன்று இருக்குதுன்னா அதுக்கு வந்துட்டு Annamalai தான் காரணம் அப்படின்ற விஷயத்த பேசுறதாகட்டும், இது எல்லாமே எதை குறிப்பிடுதுன்னு நினைக்கிறீங்க?
அந்த பரமசிவன் பாத்திமா படம்னு சொல்கிறீங்க நீங்கள், அது வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தாலே தெரியுது அப்பட்டமான ஒரு மத வெறி பிரச்சாரத்தை தூண்டி விடுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் போல இருக்குது. அதாவது ரொம்ப நாளாகவே வந்து இந்த பாஜக வந்து இந்த திரைப்படத்துறையை வந்து பயன்படுத்தாதே இருந்தாங்க. இப்போது அந்த பதவிக்கு வந்த பிறகு கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக திரைப்படத்துறையை பயன்படுத்தி நம்ம கொள்கைகளை கொண்டு போக முடியும், இந்துத்துவா கொள்கைகளை கொண்டு போக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இப்போது காஷ்மீர் ஃபைல்ஸு, அப்புறம் கேரளா டெய்ரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்க.
கேரளா ஸ்டோரி,
இப்போ வந்து சமீபத்தில் ஒரு படம் வந்தது, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சம்பாஜியை பற்றி வந்தது. அது அதோட அது வந்து அந்த படம் வந்து அவுரங்கசீப்பை பற்றின வெறுப்பை கிளப்பி விட்டுது.
சாவா,
அது நாக்பூரில் கலவரம் அதனால தான் நடந்தது, செவ்வாறுனால நடந்தது.
நாக்பூரில் கலவரம் நடந்துச்சு
ஸோ இப்போ வந்து இவங்க வந்து இந்த bjp ஆர்எஸ்எஸ் குரூப் வந்து திரைப்படத்துறையிலையும் பூத்துட்டாங்க.
சார். அதில் உள்நோக்கு வந்துட்டு Annamalai க்கு இருக்கிற உள்நோக்கு புரியுது சார், ஆனால் அதுக்கு ஏன் சீமான் துணை போகணும்னு நினைக்கிறீங்க?
சீமானுக்கும் அந்த மாதிரி எண்ணம் இருக்குன்றது தான் தோணுது ஆக்சுவலாக வந்து. அவரும் வந்து கொஞ்சம் இந்துத்துவ, அவர் வந்து கொஞ்சம் தீவிரமாக யோசிச்சாருன்னா அந்த படத்தில் ஒரு வசனம் வருது, வெள்ளைக்காரன் இங்கே வந்து பிச்சை எடுக்க வந்தான்னு வருது ஆக்சுவலாக. அதாவது வெள்ளைக்காரன் வந்து இங்கே வந்து மதம் மாற்றினான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக, bjp சொல்கிறாங்க. வெள்ளைக்காரனே இங்கே வந்து பிச்சை எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் வந்து மதம் மாற்றுறாங்கன்றதான். அதுக்கு ஆதாரம் வந்து வெள்ளைக்காரங்க இங்கே வந்ததே மதம் மாற்றத்துக்காக தான் வந்தாங்க அப்படின்ற மாதிரியான விஷயந்தான் அதில் அந்த பரமசிவன் பாத்திமால ஒரு ட்ரெய்லர்லேருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் போல் இருக்குது ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் கன்னியாகுமரியில் அந்த திருநெல்வேலி அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா நாடார்கள் வந்து கடுமையாக வந்து ஒரு புறக்கணிப்புக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அதாவது இந்த மாதிரியான ஒரு ஒதுக்கி வைக்கப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போல்லாம் வந்து அவர்களை அரவணைத்து கொண்டு அவர்களுக்கான கல்வி அல்லது மருத்துவம் போன்ற விஷயங்கள்லாம் செஞ்சது யாருன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து அவங்க தான். அந்த சர்ச்சு மிஷன்ஸ் இருக்குல்ல, அவங்க தான் அதை பண்ணினாங்க, அவங்க தான் பண்ணினாங்க அதை. ஸோ அதனால தான் வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஃபேமிலிஸ் வந்து கிறிஸ்டியன் ஃபேமிலிஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்க கிறிஸ்டியன்ஸ் அந்த கிறிஸ்டியன் நாடார்லேயே கூட அவங்களுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு குடும்பத்திலேயே வந்து அண்ணன் வந்து கிறிஸ்டியனை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பார், தம்பி வந்து நாடார இந்து நாடாரை கல்யாணம் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி மிக்சடான ஃபேமிலிஸ்லாம் வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலி பக்கம்லாம் ரொம்ப நிறைய இருக்குது. அப்படி ஒரு ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. அது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க சர்ச்சுக்கும் போவாங்க, கோவிலுக்கும் போவாங்க, எல்லாமே அவங்க பண்ணிப்பாங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து சீமானுக்கெல்லாம் தெரியாத விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு மத மத பிரச்சனையை கிளப்புற அல்லது வந்து மத வெறுப்பை கிளப்பக்கூடிய இந்த மாதிரி வசனம் உள்ள படங்கள் இருக்குல்ல. வெள்ளைக்காரன் வந்தது வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்தான் சார், அவன் பிச்சை எடுக்க வரல. வியாபாரம் பண்ணி உங்ககிட்டேருந்து இருக்கிற பொருள் தள்ளின்னு போக வந்தான் ஆக்சுவலாக வந்து. இல்லை இங்கே இருக்கிற வளங்களை சுரண்ட வந்தான் வச்சுக்கோங்க, இல்லை அங்கேருந்து வந்து இங்கே இருக்கிற வளங்களை சுரண்ட வந்தால் வச்சுக்கலாம். வந்தான் ஏதோ நல்லது பண்ணான், நான் பத்து ஸ்கூலை கட்டினான், ஆஸ்பத்திரியை கட்டினான், கல்வியை கொடுத்தான், மருத்துவம் பார்த்தான், எல்லாம் பண்ணிதான் வச்சுக்கோங்க. ஆனால் அதே சமயம் வந்து பட்டியலினத்தவர்கள் அவங்களெல்லாம் அரவணைச்சு அவங்களுக்கு எல்லாமே பண்ணினான். ஒரு ஒரு சமூகம் அவர்களை புறக்கணித்த போது, ஒரு பெரு ஒரு உயர்ஜாதி சமூகம் அவர்களை புறக்கணித்த போது அவர்களை அரவணைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சஸ் தான். சர்ச்சஸ் தான் அவங்களை அரவணைத்தது ஆக்சுவலாக. அது சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இயல்பாகவே அந்த கம்யூனிட்டி, இந்த கிறிஸ்டியன் கம்யூனிட்டி, இந்து கம்யூனிட்டி கிட்டத்தட்ட ஒன்றாக வாழ்ந்து ஒரு திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து கலந்து உறவாடி இருக்கிற இந்த சூழலில் நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி படத்தை வந்து ட்ரெய்லரை நீங்கள் சீமான் போன்றவர்கள், ஒரு மதச்சார்பின்மையை பேசக்கூடியவர்கள், சீமான் போன்றவர்கள் மதவெறியை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள், எதுக்கு இந்த மாதிரியான வசனங்கள் உள்ள படங்கள், மதவெறியை தோன்ற படங்கள்லாம் நீங்கள் ஏன் ட்ரெய்லர் ஆரம்பித்து வைக்கிறீங்க? அப்போது உங்களுடைய நீங்கள் பாஜகவுடைய பி டீமா என்கிற கேள்விக்குறி எழுது இல்லைங்க, அது வந்து நிச்சயமாக இன்னும் அந்த கேள்வி அதிகமாகும். அந்த கேள்வியின் தொனி வந்து இன்னும் சத்தம் வந்து அதிகமாகும். நீங்கள் இல்லைன்னு எவ்வளோ நீங்கள் பாஜக மத்திய பாஜகவை நீங்கள் பல விஷயங்கள் எதிர்க்கிறீங்க. நேற்று கவர்னர் விஷயத்தில் கூட எதிர்த்திருக்கீங்க, பல விஷயங்களை நீங்கள் எதிர்க்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி பெரியாரை எதிர்க்கிறது, அப்புறம் இந்த மாதிரியான படங்களோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்கள் பாஜகவுடைய சில கொள்கைகளோட ஒன்றுபட்டு போகிறீங்களோ? இப்போது பாஜ சில இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் தயவில் எடுக்கப்பட்ட படம் தான் கேரளா ஸ்டோரி ஆக்சுவலாக. அதில் வந்து லவ் ஜிகாத்துன்னு போட்டு அவன் என்ன சொன்னான் அந்த ப்ரொடியூசரு, மூவாயிரம் பெண்களுக்கு மேலே லவ் ஜிகாத்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா. உடனே யாரோ கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போனோன்னே அந்த டைரக்டரும் ப்ரொடியூசர் என்ன சொன்னாங்க, எப்படியா நீ மூவாயிரம் ஃபிகர் அரைவ் பண்ணனா? இல்லை மூவாயிரம் எங்களுக்கு தெரியாது, நம்பர்ஸ் தெரியாது தெரியாது நாங்கள் சும்மா சொன்னோம் மூவாயிரம்ட்டு. அது தப்பு தானே அது? அது மாதிரி சொல்லலாமா? அது வந்து சென்சிட்டிவான மேட்டரில் எக்ஸாக்டான புள்ளி விவரம் எதுவும் இல்லாத போது மூவாயிரம் நீங்கள் சொல்லலாமா நீங்கள்? அப்போது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை பரப்புரையை கொண்டு வராங்க பாருங்கள். காஷ்மீர்லேயும் அப்படிப்பட்ட, அதாவது திரைப்படத்துறையை வந்து கையில் எடுத்துட்டாங்க சார் ஆர்எஸ்எஸும் bjpயும். அதில் என்னென்ன பண்ண அதுக்கேற்றபடி அவங்களுக்கு டேரக்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸு பலரை என்ஃபோர்ஸ்மெண்ட் விஷயம் மிரட்டுறாங்க. மிரட்டி அவங்கள வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எடுக்க சொல்லும்போது அவங்க எடுக்கிறாங்க ஆக்சுவலாக. அது வந்து அவங்க ஃபைனான்ஸும் பண்ணுறாங்க சமயத்தில். அவங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாதுல்ல, ஃபைனான்ஸும் பண்ணுறாங்க. ஸோ இந்த பரமசிவன் பாத்திமாவுக்கு கூட ஃபைனான்ஸ் அப்படி இப்படி நோண்டி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படம் அப்படிப்பட்ட படமாக இருக்குது. தென் மாநிலங்கள், தென் மாவட்டங்களில் ஒரு அமைதி நிலவர ரெண்டு கம்யூனிட்டிக்கு நடுவில் நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போகிறீங்கன்னா, இந்த இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகிறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் ஆக்சுவலாக? ஸோ அது மத வெறியை தூண்டுற ஒரு விஷயம் தானே. அதுக்கு சீமான் துணை போகலாமான்றதான் நம்ம கேள்வி. Annamalai டெய்லரை பண்ணதில் வந்து என்ன எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம்லாம் கிடையாது. அந்த கட்சி அந்த மாதிரி கட்சி, இந்துத்துவ கட்சி, அதில் அவர் இருக்காரு, பண்ணுறாரு. சீமான் ஏன் அப்படி பண்ணுறாரு? சீமான் வந்து தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக இந்த இனம், ஜாதி, மொழி போன்ற விஷயங்கள்லேருந்து விலகி அட்லீஸ்ட் வந்து ஒரு மதவெறியை தூண்டுற விஷயங்கள்லாம் எதிர்க்கிற ஒரு வகுப்புவாத சக்திகளை எதிர்க்கிற ஒரு சக்தியாக சீமான் இருக்கும்போது சீமான் இதை செய்வது என்பது அவர் மேலும் ஒரு பி டீம் என்ற ஒரு சொல் இருக்குல்ல, அதை வந்து வலுப்படுத்துகிற மாதிரி இருக்கிறதா நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா Annamalai மேடையில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சீமானுக்கும் எனக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அந்த நெருக்கத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இது வந்து வெறும்
சார், சீமானுக்கும் அவருக்கும் வித்தியாசமே கிடையாதா? யார் சொன்னது? இவர் வந்து இந்துத்துவா கட்சியில் இருக்கார், அவர் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற கட்சியில் இருக்கார் சார்.
Annamalai தான் சொல்றாரு.
ரெண்டுத்துக்கும் ம மலையளவு வித்தியாசம் இருக்குது சார். ரெண்டுத்துக்கும் தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ் தேசியம் பேசுகிறது த தமிழர்கள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யணும்.
இல்ல, Annamalai என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து தமிழ்நாட்டை இருந்துட்டு இந்தியாவை பாக்குறாரு, நாங்க இந்தியா முழுக்க இருந்துகிட்டு தமிழ்நாட்டை பாக்குறோம் அப்படின்னு Annamalai சொல்றாரு.
நீங்கள் இந்தியா முழுக்க இருந்துட்டு தமிழ்நாட்டை பார்க்கல, இந்தியா முழுக்க இருந்துட்டு நீங்கள் வந்து இந்தியா முழுக்க உங்கள் ஆளுமைக்கு கொண்டுறதுக்கான விஷயங்களை நீங்கள் இறங்கியிருக்கீங்க. அவர் வந்து தமிழ்நாட்டை மட்டும் சம்மந்தப்படுத்திப்பார். நீங்கள் வந்து உங்களுடைய நோக்கம் என்ன? டெல்லியிலேருந்து இந்தியாவை ஆளணுன்றது தான் உங்கள் நோக்கம். அதுதான் உங்கள் கோல்வால்கர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. யூனிட்டரி ரூல், யூனிட்டரி ரூல், ஒற்றையாட்சி. ஒற்றையாட்சினா டெல்லியிலேருந்து எல்லா மாநிலங்களையும் ஆளணும்.
ஸ்டேட்ஸ் இருக்கக்கூடாது.
ஆமாம், ஸ்டேட்ஸே இருக்கக்கூடாது. அது வந்து இருந்தால் கூட அது முனிசிபாலிட்டி மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் உங்கள் நோக்கம். சீமான் நோக்கம் அதுவா? சீமான் தமிழ்நாட்டில் தமிழர் தான் ஆளணுன்றா, நீங்கள் ஒத்துப்பீங்களா அதுக்கு? அது உண்மை. தமிழர் ஆளணுன்றது நியாயமான விஷயம். இங்கே வந்து தமிழ் தமிழுக்கு தான் முன்னுரிமை, தமிழ் இனம் தான் முன்னுரிமை. அவர் மொழி சிறுபான்மையோரையே வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு சார் சீமானு. அப்புறம் மைனாரிட்டியும் கேள்வி கேட்குறாரு. மைனாரிட்டி அவர் ஓட்டு போடாதனால மைனாரிட்டிகள் சாத்தான்களின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் அவர் வந்து ஒரு பக்கம் வந்து ஏதோ வந்து மத நல்லிணக்கத்துக்கான முகமோ மத வெறியை எதிர்க்கிற மாதிரியான முகத்தையோ காட்டுற சீமான், இன்னொரு பக்கம் பாஜகவுடைய இந்துத்துவ முகத்தோட அந்த நிழலை வந்து முகத்தில் வச்சிருக்காரு. அது ஏன்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. ஸோ இந்த இரு இரு முகங்களை சீமான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இரு முகங்கள் இருக்குல்ல, இந்த இரு முகங்களை அவாய்ட் பண்ணணும். பெரியார் எதிர்ப்பு, அப்புறம் இந்த மாதிரி படங்கள், இந்த மத வெறுப்பை தூண்டுகிற படங்கள், ஒற்றுமையாக இருக்கிற கம்யூனிட்டி நடுவில் இதெல்லாம் வந்து இன்னும் தூண்டும். இதெல்லாம் வந்து பாஜக ஓட்டு வங்கிக்காக திரைப்படத்துறையை பயன்படுத்துகிற விஷயம் வேற. ஆனால் நீங்கள் அதில் போய் மாட்டிக்கிறீங்க.
நீங்கள் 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 பெரியார் எதிர்க்கிறதுலேருந்து என்ன சொல்லிட்டாங்க எல்லாருமே, நீங்கள் வந்து தத்துவார்த்த ரீதியில் கிட்டத்தட்ட பாஜகவுக்கு நெருங்கி போயிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் மத்திய அரசை வந்து கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக கடுமையாக எதிர்க்கிறீங்க. இனிமேல் இன்றைக்கி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, அவர் வந்து தப்பி தவறி பாஜகவுடையோ இல்லை வேறு யாருக்கூடயோ இல்லை சி சீமானோடையோ Annamalai யே நாளைக்கு ஒரு தனி கட்சி ஆரம்பித்து கூட்டணிக்கு போனால் கூட அவருடைய சீமானுடைய ஓட் பேங்க் வந்து அவர் கையை விட்டு போயிடும் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த ஓட் பேங்க்ன்றது வந்து ஆன்டி சென்டர், அது ஆன்டி சென்டர், அது தமிழ் ஈழம் சம்மந்தப்பட்டது, பிரபாகரன் மேலே பாசம் உள்ள ஒரு கூட்டம் அது. அதிலிருந்து விஜய் கூட்டம் விலகி வந்துடுது. இன்னும் அங்கே இருக்கிறவங்க வந்து பிரபாகரன் மேலே ஒரு பாசத்தோடு இருந்தவங்க, இவர் வந்து தனி ஈழத்துக்கான ஒரு ஆதரவாளர் சீமான்ற முறையில் அவர் கூட இருக்காங்களே தவிர மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இவருடைய பேச்சாற்றல் காரணமாக பல இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டிருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் பாஜக அல்லது நாளைக்கு Annamalai ஒரு தனி கட்சி ஆரம்பித்து பாஜக பிடிக்காத வெளில வந்து ஆரம்பித்து அதில் வந்து கூட்டணி வச்சு ஆரம்பிச்சுக்கோங்க சீமான், அதுவே கூட நாளைக்கு எடுபடுமான்னு சந்தேகம் வந்து.
ஆ அங்கே தான் சார் ஒரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, இது வந்துட்டு வெறுமனே Annamalai கூட இருக்கிற நெருக்கமா இல்லை bjp கூட இருக்கிற நெருக்கமா அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு வகையாக பிரித்து பார்க்குறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, Annamalai நடுவில் ஒரு சின்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அவருக்கு இப்போ பாஜகவில் அவரை தள்ளி விடுறது அவர் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ண உடனே அவர் தனக்குன்னு ஒரு கூட்டத்தை இந்த காலகட்டத்தில் வளர்த்துட்டார். bjp அவருக்கு எல்லா விதமான வாய்ப்பும் கொடுத்தது. சேர்ந்த கொஞ்ச நாளில் துணைத் தலைவர், சேர்ந்த கொஞ்ச நாளில் தலைவர், அப்புறம் அவருக்கு அரவக்குறிச்சியில் போட்டி போகிறதுக்கு வாய்ப்பு, அப்புறம் கோவையில் போட்டி போகிறதுக்கு வாய்ப்பு.
கூட்டணியவே பிரித்தாலும் தலைவர் பதவி, கூ கூட்டணியவே பிரித்தாலும்
ஆமாம், கூட்டணி நம்ம கூட்டணியை பிரித்தாலும் தலைவர் பதவி, அப்புறம் வந்து இது கோயம்புத்தூரில் வந்து அவர் வந்து போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு, தோற்றுருந்தாலும் பரவாயில்லன்னு அவர் தலைவர் பதவியில் கண்டினியூ பண்ணுற வாய்ப்பு. ஸோ இவ்வளவும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து இன்னும் சில Annamalai பக்தர்கள் இருக்காங்க, சில அரசியல் திறனாய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் Annamalai பக்தர்கள் சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் Annamalai யை வந்து பிரதமர் ரேஞ்சுக்கு ஏற்றின்னு போகிறாங்க, இன்னும் கொஞ்சம் அது மாதிரி ஏற்றின்னு போகிறாங்க. அப்போ அவர் பிரதமர் ரேஞ்சுக்கு போகிறதுனா ஒன்று அவர் bjp யில் இருக்கணும், இல்லை காங்கிரஸில் இருக்கணும். அவர் தனி கட்சி ஆரம்பித்தாலும் நடக்காது. அப்போ இப்போ அமைதியாக இருக்கணும். அவர் பதவியிலேருந்து தூங்கினா கூட அவருக்கு வேறு ஏதாவது கௌரவமாக ஏதாவது கொடுப்பாங்க, அதை ஏற்றுன்னு கௌ இருந்தாருன்னா அடுத்த கட்ட ஏற்றத்தை வந்து அவருக்கு வயசு நிறையா இருக்கிறதுனால அடுத்த கட்ட ஏற்றத்தை பார்க்கலாம். ஆனால் அவர் வந்து இப்போ பதவியில் நம்மளை தூக்கிட்டாங்க அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டு அவர் ஏதாவது அவர் இத்தனை நாள் ஒரு குரூப்பை வளர்த்து வச்சுருக்காரு. அந்த குரூப்பும் வந்து Annamalai க்கு ஜிங்சாக் போட்டுட்டு Annamalai இல்லாட்டி தமிழ்நாட்டில் பாஜகவே இல்லைன்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்துட்டு இருக்காங்க. அதில் பத்திரிகையாளர்கள் நடக்கும், திறனாய்வாளர்கள் நடக்கும், எல்லாமே நடக்கும். Annamalai இல்லாட்டி பாஜகவே இல்லைன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க ஆக்சுவலாக.
அதுதானே சீமானும் சொல்கிறாரு.
அதான் அதான் பாஜக வளர்த்ததில் அவருக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்கிறார். ஆனால் கட்சி வந்து ஒரு லாங் ரேஞ்ச் பெனிஃபிட் பார்க்கும்போது பாஜக அதிமுகவோட தற்சமயம் சேர்ந்தால் நமக்கு ஒரு ப நாலு இடத்த பத்து இடத்த மா மாற்றலாம் அப்படின்னு எண்ணத்தில் அவங்க போகும்போது Annamalai போன்ற தனிநபர்கள் வந்து குறுக்க பூந்து ஏதாவது பண்ணாங்கன்னா தனிநபர்களை தூக்கி போட்டு கட்சி தன்னுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போகும் தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக. அதுதான் வந்து இன்றைக்கி amit shah வந்து வரும்பொழுது Annamalai யை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைப்பார். ஆனால் Annamalai ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு என்ன பண்ண போகிறாரு, அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அவர் அமைதி காத்துட்டு கட்சிக்கு கொடுக்குற அடுத்த கட்ட வேலையை செய்ய போகிறாரா, இல்லை தனக்கு நீங்கள் ஒரு செல்வாக்கு வளர்ந்துருச்சு அதனால் நம்ம ஏதாவது தனியாக ஆவறதுனா தனி மேடை போட்டுக்கலாமான்னு யோசிக்க போகிறாருன்னா அது அவரோட எதிர்காலத்துக்கு ஒரு சிக்கலான ஒரு கேள்வி இது ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ ஒரு பெரிய கட்சியில் நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போகிறது இருக்கு இல்லையா, அது ஒரு விஷயம். அது அது வந்து அது மாதிரி நிறைய பேருக்கு நடந்தும் இருக்குது. கொஞ்சம் அமைதி காத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறது. நீங்கள் ஒரு ரியாக்ட் பண்ணி இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணி நான் தான் தமிழ்நாட்டில் கட்சியை வளர்த்தேன், என்னையே நீங்கள் தூக்கி போட்டிங்களா, எனக்கு அவமானத்தை தாங்க முடியல, எனக்குன்னு ஒரு குரூப் தமிழ்நாட்டில் இருக்குன்னு வெளில போகிறீங்கல்ல, வெளில போயிட்டு ஏதோ ஒரு தனி கட்சி ஆரம்பித்து வரப்போகிற எலெக்ஷனில் ஏதோ சீமானோட போட்டி போட்டீங்க வச்சுக்கோங்க, நீங்கள் முழுசாக தோத்துட்டீங்க வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க? அப்புறம் ஒரு கட்டத்தில் மறுபடியும் பாஜகலே வந்து ஜாயின் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் மீண்டும் வந்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்பேஸ் ரொம்ப கீழே தள்ளி போயிருக்கும், ரொம்ப கீழே இறங்கிடுவீங்க நீங்கள். அப்புறம் பல படிகள் கீழே இறங்கிடுவீங்க. நீங்கள் பத்து படி மேலே ஏறி இருக்கீங்க, அப்புறம் நாலு படி கீழே இறங்கிட்டீங்கன்னா அடுத்த நாலு படி ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சீமானை நீங்கள் போடுறது வந்து நிச்சயமாக பாஜகவில் இருக்கிற பல பேர் இப்படி தான் பார்க்குறாங்க. அதாவது இவர் ஏதோ ஒரு தனி பிளான் ரூட்டை போட்டாரோ அப்படின்னு பார்க்குறாங்க. அது சீமானுக்கும் அது சரிவை கொண்டு கொண்டு வரும். சீமானுக்கும் பெரிய ஓட் பேங்கை கொண்டு வராது, அது சரிவை கொண்டு வரும். Annamalai ஆதரிக்கிறவங்க Annamalai க்காக தான் ஆதரிக்கிறாங்க கிடையாது, அந்த இந்துத்துவ ஐடியாலஜிக்காக ஆதரிக்கிறாங்க, modi யை பிடிச்சி ஆதரிக்கிறாங்க. சரி, modi ன்றவர் ஒரு பிம்பமாக உருவாயிட்டார் சார், அவரை பிடிச்சி ஆதரிக்கிறாங்க. Annamalai என்ற பிம்பத்துக்காக இல்லை, modi என்கிற பிம்பத்தை வளர்ப்பதற்காக Annamalai இருக்கிறார் என்ற அளவில் Annamalai ஆதரிக்கிறாங்களே தவிர, நாளைக்கு நீங்கள் modi யை விட்டு விலகி போயிட்டீங்கன்னா அந்த குரூப் ஒரு பெரிய குரூப் என்ன பண்ணும், நாங்கள் modi க்காக தான் இருக்கோம், அது லார்ஜர் இன்ட்ரெஸ்ட், பார்ட்டியோட இந்துத்துவ ஐடியாலஜி, அதுக்காக தான் பாஜக இருக்குது, அதோடு தான் நாங்கள் இருக்கோம், நீ நடுவில் வந்த நீ நடுவே போனேன்னா அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஏதோ கொஞ்சம் பேர் அவர் கூட போவாங்க. ஆனால் பெரும்பான்மையோர் கட்சியோடு இருந்துருவாங்க, கட்சி தான் முக்கியம், கட்சியோடு இருந்துருவாங்க. எப்படி நீங்கள் எடப்பாடி பின்னாடி இருக்காங்க பாருங்க, கிட்டத்தட்ட அது மாதிரி இருந்துருவாங்க. ஸோ அதனால் Annamalai should be very careful. உணர்ச்சி வசப்பட்டாருன்னா அவருடைய எதிர்காலம் பாழாயிடும். அவர் என்ன மாதிரி, அதனால் இந்த மாதிரி ஒரு இப்போ செங்கோட்டையனை விட்டு ஒரு ஃபிலிம் காமிக்கிறாங்க பாஜக எடப்பாடிக்கு, அந்த மாதிரி Annamalai வந்து பாஜகவுக்கு என்ன நீங்கள் நீக்கிறீங்கன்னா நான் தனியாக போய் சீமானோட கூட்டணி போடுவேன் தனி கட்சி ஆரம்பிச்சு ஃபிலிம் காமிச்சார்னா அதெல்லாம் வந்து இவங்க பாஜக போன்ற பெரிய கட்சிகள் அதுக்கெல்லாம் கவலையப்படாது, தண்ணி தெளித்து அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் அது Annamalai க்கு தான் நஷ்டமாக போகாது.
ஓகே, இப்போ Annamalai ன்ற ஃபேக்டர் நடுவில் இருக்கிற ஃபேக்டர் மட்டும் தூக்கி வச்சுட்டு இப்போ சீமான், பாஜக, அதிமுக இந்த மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திக்கும் போது அது என்ன வகையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
சீமான் முதல்ல இந்த பாஜக சைடே வர வந்தாலே அவர் சரிவு சந்திப்பார் சார். சீமான் சீமான் வந்து அவர் அவர் அவரே சிஎம் கேண்டிடேட் சொல்கிறாரு. அவர் எப்படி எடப்பாடியோட வந்து உட்காந்துருப்பார்? அவர் பாஜக விடுங்க, பாஜகவில் சிஎம் கேண்டிடேட் இல்லை, அவங்க அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க, யாரும் இல்லைன்னு விஷயம். ஆனால் எடப்பாடி இருக்கும்போது எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டாக நீங்கள் சீமான் பிரச்சாரம் பண்ணணும்ல, அவர் அப்போ ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டராக நீங்கள் சொல்லணும். ஆனால் அவருடைய பாஜக என்கிற கட்சியோட வந்து சீமான் சேரும்போது அவர் இது நாள் வரையும் மத்திய அரசோட எல்லா கொள்கைகளையும் எதிர்த்து வந்தவர் திடீர்னு நாளைக்கு எலெக்ஷனில் போய் கூட்டு சேர்ந்தார்னா அவங்க கட்சியே வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே வந்து anti centre mind set, anti B J P mind set, இந்த மாதிரி மத நல்லிணக்கம் போன்ற வகுப்பாத சக்திகளை எதிர்க்கிற அந்த மைண்ட் செட்டோட தான் சார் சீமான் குரூப்பில் இருக்காங்க.
ஆனால் அங்கே போயிட்டு இப்போ நமக்கு வந்து அதிகாரமே, அரசியல் அதிக அதிகாரமே கிடையாது, நமக்கு ஒரு ஒன்று ரெண்டு எம்எல்ஏனா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
உண்மையிலேயே அது வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த முடிவை அவர் எடுத்துருக்கணும். இதுவரையும் வந்து எந்த கூட்டணியும் வேண்டாம், நான் தனியாகவே வளருவேன்னு எட்டு சதவீத ஓட்டு வரையும் வந்திருக்கார். வரப்போகிற எலெக்ஷன் நீங்கள் அதை ரீட்டைன் பண்ணுவீங்களான்றது ரொம்ப சந்தேகமான விஷயம். ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இப்போ அதை கன்வின்ஸ் பண்ணுறதுக்குள்ள இப்போ ஏற்கனவே உங்கள் கட்சியிலேருந்து பல பேர் பல மாவட்டங்களில் விலகி போயிட்டாங்க. அதனால் நீங்கள் இப்போ போய் அதை கன்வின்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏக்காக அப்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு எத்தனை சீட் கிடைக்கும்? ஒரு பத்து ஒரு இருபது இடம் கொடுப்பாங்களா? இருபது இடத்துல போட்டி போட்டு இருபது இடங்கள் நீங்கள் வின் பண்ணலாம். மற்ற இடங்களில் இருக்கிற மற்ற ஆளுகள்லாம் போட்டி போகிறதுக்கு ரெடியாக இருந்தால் இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலையும் கேண்டிடேட் ரெடின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போ அவங்களாம் கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இவர் கூட இருக்கிறது நமக்கு சரியில்லைப்பா, நம்ம வேறு கட்சிக்கு போகலாம், அடுத்த கட்சிக்கு தாவலாம், வேறு கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு போவாங்களா இல்லையா? ஸோ பாஜக வந்து அப்படி அந்த அந்த ஸ்டாண்டை வந்து அவர் முன்னாடி எடுத்துருக்கலாம். இந்த ஸ்டாண்டை முன்னாடி அவர் தனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு வழியில் போயிட்டார் சார். தமிழ் தேசியம்ங்கிற அந்த ஐடியாலஜி மற்ற இடத்துல மற்ற மற்றவங்க கூடலாம் அவ்வளோ ஒட்டாது சரியா. அது இந்துத்துவா கூடயும் ஒட்டாது, திராவிடத்தின் கூடயும் ஒட்டாது பல இடங்களில். அதனால் நீங்கள் ஒரு தனி ஐடியாலஜியை கையில் எடுத்துட்டீங்க.
அவருடைய கொள்கை இப்படி பார்த்தா
அவருடைய கொள்கைப்படி பார்த்தா, அந்த கொள்கையை கரெக்டாக கடைபிடிக்கிறபடி பார்த்தா நீங்கள் தனி ரூட் எடுத்துட்டீங்க. அந்த தனி ரூட் எடுத்த பிறகு அது ஆன்டி சென்டராகவும் இருக்குது, ஆன்டி தமிழ்நாடு ஆன்டி டிஎம்கேவும் இருக்குது, ஆன்டி பிஜேபியாகவும் இருக்குது, ஆன்டி டிஎம்கேவும் இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்டி bjp ரோல் இதுவரையும் எடுத்துகிட்டு மத்திய அரசு எல்லா விஷயத்துலையும் கடுமையாக தாக்கிட்டு டக்குன்னு நீங்கள் எலெக்ஷன் போது அவங்கள கூட்டு சேர்ந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு சரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஆக்சுவலாக. அதுக்கு பதிலாக அதிமுக பாஜக பாமக தேமுதிக கூட்டணி இருந்ததுனால் ஓபிஎஸ் இந்த கூட்டணி தான் இது திமுகவுக்கு ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாஜகவுக்கு பெட்டர் ஆப்ஷன் இதுதான். சீமானை தனியாக ஓட்ட அவர் கொஞ்சம் திமுகவோட ஓட்டை கொஞ்சம் பிரிப்பார், விஜயை தனியாக ஓட்ட அவர் திமுகவோட ஓட்டை கொஞ்சம் பிரிப்பார். அதெல்லாம் பாஜக கூட்டணிக்கு நல்லது. அது நல்லது. அந்த மைனாரிட்டி ஓட்டெல்லாம் கொஞ்சம் பிரிச்சுன்னு போவாங்கல்ல, திமுக கொஞ்சம் கொஞ்சம் பலவீனமாக்கலாம், அவங்க தனியாகவே நிற்கட்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. ஆனால் அதே சமயம் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அதை முழுசாக நம்ம எடுத்துன்னு வரலான்னு பாஜக அதிமுக நினைக்கிறாங்க.
இல்லை, திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியறதே வந்துட்டு திமுக தான் ஆதரவாக இருக்கு.
ஆ அது வந்து பிரியறத அந்த இந்த மாதிரியான கூட்டணி அமைஞ்சால் இந்த கூட்டணி ஒரு டஃப் கூட்டணியாக இருக்கும்போது திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இதுக்கு தான் இந்த கூட்டணிக்கு தான் வரும், இந்த கூட்டணி தான் வந்து திமுக அணியை தோக்கடிக்கும்னு மக்கள் நம்புவாங்க. அப்போ விஜயும் சீமானையும் கூட ஓரம் கட்டிடுவாங்க. ஆனால் விஜயும் சீமானும் கொஞ்சம் மைனாரிட்டி ஓட்டு எடுத்தாங்கன்னா திமுகவுக்கு முடிஞ்சு மட்டும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணுவாங்க. அது திமுக கொஞ்சம் டேமேஜ் ஆகும்போது நமக்கு நல்லது தானேன்னு இந்த பாஜக அதிமுக அணி நினைக்கலாம் ஒருவேளை. ஸோ பாஜக அதிமுக அணி பாமக தேமுதிக அணின்றது ஓரளவுக்கு மக்கள் பார்வையில் ஒரு டஃப் கொடுக்குற அணியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. அது வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை முழுசாக எடுக்கிற வாய்ப்பும் இருக்குது. ஆக்சுவலாக விஜயோ சீமானோ இந்த மைனாரிட்டி ஓட்டுகளை கொஞ்சம், குறிப்பாக விஜய் மைனாரிட்டி ஓட்டுகளை கொஞ்சம் எடுத்தார் வச்சுக்கோங்க, அது திமுகவுக்கு கொஞ்சம் இழப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதையும் தாண்டி திமுகவுக்கு ஒரு எட்ஜி இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி டேட்டில் இருக்குது. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரும்போது எப்படி போகணும்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி தேதியில் எலெக்ஷன் நடந்தால் நான் சொல்கிற கூட்டணி வந்தால் திமுகவுக்கு டஃப் கொடுக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. திமுகவுக்கு ஒரு எட்ஜி இருக்குது. எலெக்ஷன் நெருங்கும் பொழுது அரசுக்கு எதிரான ஒரு மனோபாவம் இருக்குல்ல, அந்த மனோபாவத்தை நடுநிலையாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து எந்த கூட்டணி பெஸ்ட்டு, யார் வந்து திமுகவை தோக்கடிப்பாங்கன்னு பார்த்தாங்கன்னா அதிமுக பாஜக பாமக இருந்தால் அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவங்க கிட்ட புஷ் பண்ணுவாங்க.
அவங்ககிட்ட புஷ் பண்ணுவாங்க.
அது திமுகவுக்கு டஃப் ஆகிடும்.
நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். மிக்க நன்றி சார்.
Thank you.